துபாய். ஆமீன். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நீண்ட இடைவேளைக்கு பின்பதாக மீண்டும் உங்கள் மத்தியில் புத்தியுள்ள ஸ்திரீ பாகம் பதிமூன்று கேட்கலாம். பிரியமானவர்களே, புத்தியுள்ள ஸ்திரீ இந்த நாளில் என்னத்தை நாங்கள் கண்டு கண்டு கொண்டிருக்கிறோம்? புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய நம்மிடத்தில் என்ன அதிகமாய் தேவை? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் நான்கு தொடக்கம் ஏழு வரை சொல்லுகிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம் மத்தியில் என்ன குறைவாய் காணப்படுகிறது? அன்பு. இந்த அன்பு நம் மத்தியில் நிறைவாய் வந்துவிட்டாலே நமக்கு நல்ல குணங்கள் வந்து விடுகிறது. இன்றைக்கு மனிதர்கள் மத்தியில இருக்கிறதெல்லாம் போலியான அன்பு, அதாவது உதட்டளவில் அன்பு என்று சொல்லி உள்ளத்துல கடுப்பு, வைராக்கியம், இப்படியான ஒரு சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான அன்பு யாரிடத்திலேயும் இல்லை. அந்த உண்மையான அன்பு புத்தி உள்ள ஸ்திரீகளாகி நாங்க நம் குடும்பத்தில விதைக்க வேண்டும். இன்று கணவனுக்கு நல்ல அன்பை விதைக்காத பெண்கள் எத்தனையோ, பெற்றோருக்கு நல்ல அன்பை விதைக்காத பிள்ளைகள் எத்தனையோ, பிள்ளைகளுக்கு நல்ல அன்பை விதைக்காத பெற்றோர்கள் எத்தனையோ. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்று ரோட்டில் வீசி விடுகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், விட்டு விடுகிறார்கள். இப்படியான காரியங்கள் நடக்கிறது. அப்போ நமக்கு முக்கியமாக தேவை அன்பு. அன்பாக இருந்து நாம் அழகாக வாழ்ந்து விட முடியும். அன்பாக இருந்து நம்மை யாருமே எதிர்க்க மாட்டார்கள், அன்பாக சொல்ல மாட்டார்கள். அப்போ நம்முடைய அன்பு எப்படி இருக்கணுமா? நேசிக்கிற அன்பு நம் யாரையுமே வந்து குற்றப்படுத்தாத அன்பா இருக்க வேண்டும். குடும்பத்துல எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை அதை சமாளிக்கக்கூடிய அன்பாக இருக்க வேண்டும். கணவனிடத்துல வறுமை, காசு பத்தாது, பொருளாதார குறைவு, ஆனால் இல்லாத பொருள்களை கேட்கிற உண்மையான அன்பு காணப்பட்டிருந்தால் கணவன் கஷ்டப்படுகிறார், வேலை செய்துட்டு வருகிறார். கிறிஸ்துவுடைய அன்பை நாங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு உண்மையான அன்பா இருந்தபடியால் தான் அவர் நமக்காக தன்னையே கொடுத்திருக்கிறாரு. அப்ப இன்றைக்கு நம்ம நாமே நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். உன்னிடத்துல அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வசனம் சொல்லுகிறது. ஆனா நேசிக்கிறோம், எப்படி நேசிக்கிறோம்? சரியாக எழுப்புகிறோம், சாப்பிடுகிறோம், வேலைக்கு சரி.
பலவீனம் என்று தன்னை நாங்கள் இவ்வளவு அழகாக நேசிக்கும் பொழுது இதே போல முழு இருதயத்தோடு நாங்க தேவனை நேசிக்கிறோம். தேவனை நேசிக்கிற போது நாம் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை நேசிக்க வேண்டும். பிரதான கற்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன்னை நேசிக்கிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூர்வாயாக. அன்பு முழுமையாகிவிட்டது. கிறிஸ்தவர்களாகி நமக்கு அன்பு இல்லாவிட்டால் எதையுமே செய்ய முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, ஜெபிக்க முடியாது. அப்போ அன்பு பத்து கட்டளைகளை இரண்டாக பிரித்து, ஒண்ணு முதலாவது நீ ஆண்டவரை நேசி, அடுத்தது உன்னை போல் பிறரிடத்திலே நீ அன்பு காட்டுவாயாக என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முழு இருதயத்தோடு நாம் மத்தவங்களை நேசிக்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கு நாங்க எல்லா பிள்ளைகளா எல்லாரும் நாங்க ஒருவருக்கு ஒரு கடுப்பு, இன்னைக்கு அன்பே இல்லை, சண்டை, சமாதானம் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ அன்பாக இருந்து கேட்கிறாங்க. அன்பா இருப்போம். அன்பா இருந்தாலே வேத வார்த்தைகள் நிறைவேறுகிறது. அன்பு வந்து இருந்தாலே எல்லாவற்றுக்கும் பலன் கிடைத்து விடுகிறது. இன்றைக்கு கண் முன்னால பார்க்கிற துயரமான சம்பவங்கள், கஷ்டப்படுபவர்களை பார்த்து நாங்கள் வெளியேறாதபடி அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுங்கிற அன்பு நமக்குள்ள வேண்டும். நாம மத்தவங்க ஆவியானவர் துணையோட தேவ சமூகத்துல இருந்து நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிற மத்தவங்களை குறை சொல்லாதபடி வாழ்க்கையில தேவனுடைய அன்பை நாங்க பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை நாங்க மத்தவங்களுக்கு பிரதிபலிக்க வேண்டும். அன்பு எல்லாவற்றுக்கும் வேறாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்காக நம்மை நேசிக்கிறபடியால அவர் விசுவாச அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்காகவே தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்துக்கு தந்தருளி நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார். அப்ப தேவனுடைய அன்பு எவ்வளவு பெருசா இருக்கிறது. ஏனென்றா நம்முடைய பாவங்களுக்காய் ஒரு ஆட்டுக்குட்டி பலியாகப்பட்டிருக்கிறது, ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. எதனால? நம் மீது தேவன் வைத்த அன்பினால. இன்றைக்கு அந்த அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்போம். நேசிப்போம். வேதம் சொல்லுகிறது, உங்களை துன்புறுத்துகிறவர்கள் பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவர்களை நேசிங்க என்று. நாங்க யாரை நேசிக்கிறோம்? அன்பு செலுத்துறவங்களை நேசிக்கிறோம். அது இல்ல உண்மையான அன்பு. நம்மை வெறுக்கிறவர்களை நேசிக்க வேண்டும், நம்மை புறக்கணிக்கிறவர்களை நேசிக்க வேண்டும், நம்மை விட்டு சென்றவர்களை நேசிக்க வேண்டும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நம்ம ஏமாற்றியவர்கள் இருக்கிறாங்க, புறக்கணித்தவங்க இருக்கிறாங்க. நாங்க என்ன செய்யறோம்? அவங்களை சபிக்கிறோம். எங்களுக்கு ஏமாற்றி இருக்கிறாங்க, என்னை ஏமாற்றி இருக்கிறாங்க, என்னை ஏமாற்றி பணம் பறிச்சிருக்கிறாங்க, என் வாழ்க்கையில விளையாடி இருக்கிறாங்க, என்னை ஏமாற்றி என்னுடைய குடும்பத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க என்று சொல்லி நாம் ஏமாற்றியவர்களுக்காக நம்ம சபதம் சபிக்கிறோம், வாயின் வார்த்தைகளால சபிக்கிறோம். பேரை கேட்டாலே பொங்கி எழும்புகிறதான கோபம் நமக்கு இருக்குமாயின் அங்கே கிறிஸ்துவின் அன்பு இருக்காது. நம்மை வெறுக்கிறவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் பிள்ளைகள்.
கருணை ஒருவருக்கொருவர் நேசிங்க என்று வார்த்தை வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாங்க அன்பு செலுத்துவோம். பக்கத்துல இருக்கிறவங்களை அன்பு செலுத்த நேரம் முடியவில்லை. இன்னைக்கு அன்பு செலுத்த வேண்டும், பிள்ளைகளை அன்பு செலுத்த வேண்டும், தேவனிடத்துல அன்பு செலுத்த வேண்டும். அப்படியாக இந்த உலகம் முழுவதுமாய் அன்புக்காக ஜனங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அன்பு இல்லாதபடி அநேகருடைய வாழ்க்கை தடம் புரண்டு போய் கொண்டிருக்கிறது. அநேகர் தற்கொலை பண்ணி கொள்கிறாங்க. எதற்காக அந்த அன்பு இல்லாத நிமித்தமாக இன்றைக்கு நாங்க தீர்மானம் எடுப்போம். எல்லா இடத்திலையும் அளவு அன்பு முடிந்தளவு நாங்க பாசமாக இருப்போம். முடிந்தளவு எல்லாருக்கும் நாங்க உதவி செய்வோம். முடிந்தளவு எல்லாரையும் நம்ம சமூகத்துல ஒரு நல்ல நம்மை பார்த்தா மற்றவர்கள் மாறும் அளவுக்கு நாம மாறி வாழ்ந்து பார்ப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வேதம் வாசிக்க முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை, ஆராதிக்க முடியவில்லை. ஏன் குடும்பத்துல அன்பு போய்விட்டது. அன்பு இல்லாதபடி சமாதானம் இல்லை, அன்பு இல்லாதபடி அங்கே சண்டை, அன்பு இல்லாதபடி அங்கே விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லை, அன்பு இல்லாதபடி அந்த இடத்துல தாழ்வு மனப்பான்மை. இப்படி அன்பு நிரந்தரமாய் ஊற்றப்படுமாயின் அந்த வீடு அழகான கட்டிடமாய் கட்டி அன்பு ஒரு பிரதான தூணாக இருக்கிறது. வீடு கட்டுவதற்கு அன்பு முக்கியமாக தேவை. அன்பை ஊற்றினா அந்த வீடு கட்டிடங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும். புத்தி உள்ள ஸ்திரியாக நீ கட்டுகிற ஒவ்வொரு அழகாக கட்டப்பட வேண்டுமானால் எல்லா இடத்திலையும் அன்பு ஊற்றப்பட வேண்டும். நீ சமையல் செய்கிறாயா, வேலைக்கு போகிறாயா, பிள்ளைகளை மாமனார் மாமியாரை கவனிக்கிறாயா, முதலாவது அன்பு. ஒரு பிரேயருக்கு போறியா, அந்த பிரேயர் குரூப்ல இருக்கிறவங்களை நேசிங்க, உங்களோட இணைந்து செயல்படுகிற ஊழியக்காரர்களை நேசிங்க. எல்லாரையும் நாங்கள் நேசிக்கும் பொழுது கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் பூரணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, புத்தி உள்ள ஸ்திரிகளே, முடிந்த அளவு நாங்க எல்லாரிடத்திலையும் அன்பாக இருப்போம். அன்பு ஒன்றே பிரதானமாய் இருக்கிறபடியால் அன்பு எல்லாவற்றையும் தாங்கும், அன்பு சகிக்கும், அன்பு இருமாப்பா இராத அன்புக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும், அன்பினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாரும் எல்லாரிடத்திலையும் அன்பாக, கிறிஸ்து நம்மீது அன்பா இருந்தது போல நாமும் அன்பாக இருப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நன்றி ராஜா. இந்த நாட்களில கூட கர்த்தாவே அப்பா, குடும்பங்களில் அன்பு இல்ல, மற்ற மக்கள் மத்தியில் அன்பு இல்ல, அன்பெல்லாம் ஆண்டவரே இறந்து போய்விட்டது. அன்பு இல்லாத வாழ்க்கை ஜடமாய் மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்பா. அன்பாக ஆண்டவரே, பலருடைய கண்ணீர் பார்க்கிற ஜனங்களாய் மாறிவிட்டார்கள். கஷ்டப்படும் ஆண்டவரை அதை பார்த்து ரசிக்கிற கூட்டமாய் மாறிவிட்டார்கள். தேசம் மாறிவிட்டதப்பா. தேசத்துல அன்பே தேடி தேடி போ தேட வேண்டிய சூழ்நிலை அப்பா. மனிதர்கள் மொபைலை நேசிக்கிறாங்க, உலகத்தை நேசிக்கிறாங்க, ஆண்டவரை உடன் பிறப்புகளை நேசிப்பதில்லை அப்பா.
இந்த நாட்களில அப்பா நாங்கள் முதலாவதாக பெண்களாகி நாங்கள் எங்களிடத்துல நாங்கள் கொடுக்கிற அன்பு உண்மையான அன்பு, மெய்யான அன்பா இருக்கும் பொழுது நாங்கள் இயேசுவின் அன்பை நாங்கள் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் வாழ ஆயத்தப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே துணை செய்வீர். அன்பின் கிருபையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, பாதையின் வழி நடந்தே அடியோர் செய்வீர். அன்பின் கருணையிலே. தம்மை படித்து அன்பின் தேவன கருணையிலே.
இந்த துணையிலே உங்களோட வாழ்வளர அன்பின்படி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர் துணையிலே.